பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான காட்சி ஊடகங்களிலும் பங்குச்சந்தை பற்றிய செய்திகள் அறிவிக்கப்படுகின்றன. இன்று சந்தை இத்தனை புள்ளிகள் உயர்ந்து நல்ல ஏற்றத்தில் முடிந்தது என்றோ, இத்தனை புள்ளிகள் இறங்கி கடும் சரிவை சந்தித்தது என்றோ, இன்று வரலாறு காணாத உச்சத்தை தொட்டது என்றோ சந்தையின் நிலவரங்கள் முக்கிய செய்திகளில் இடம்பெறுவது வழக்கமாகிவிட்டதால் பொதுமக்களில் பலருக்கும் இந்த துறை மீதான கவனமும் ஆர்வமும் அதிகரித்திருக்கிறது. சந்தை ஏற்றத்தில் முடிந்தால் நல்ல லாபம் பலருக்கும் கிடைத்திருக்கும் என்றும், இறக்கத்தில் நிறைவடைந்தால் பலருக்கும் பெரிய நஷ்டம் ஆகியிருக்கும் எனவும் ஒரு பொது கருத்து வெளியிலிருந்து பங்குச்சந்தை கவனிப்பவர்களுக்கு இருந்தாலும், இங்கே உள்ள நிதர்சனமான கள நிலவரம் என்பது முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். நிஃப்டி மற்றும் சென்செக்ஸ் புள்ளிகளின் ஏற்ற இறக்கம் என்பது முழுக்க முழுக்க முதலீட்டாளர்களுக்கானது. அதாவது முந்தைய நாள் க்ளோசிங் பாயிண்டிலிருந்து முக்கியமான சில பங்குகளின் ஏற்ற இறக்க சதவீத நகர்வுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் புள்ளிகளின் ஒட்டுமொத்த பிரதிபலிப்பைத்தான் நிஃப்டி சென்செக்ஸ் புள்ளிகள் நமக்கு தெரியப்படுத்துகின்றன. தலைவன் எவ்வழி தொண்டர்கள் அவ்வழி என்பது போல தேசிய பங்குச்சந்தை, மும்பை பங்குச்சந்தைகளில் பட்டியலிடப்பட்டுள்ள பெரும்பாலான பங்குகளிலும் அந்த புள்ளிகளின் தாக்கம் எதிரொலிக்கும் என்கிற ரீதியில் யூகங்களையும் அதற்கேற்ற வியூகங்களையும் அமைத்து தினவணிகம் செய்து சம்பாதிக்க நினைக்கும் பெருங்கூட்டத்திற்கு மத்தியில் ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை என்பதைப் போல நிஃப்டி ப்ளஸில் இருந்தால் என்ன, மைனஸில் இருந்தால் என்ன, கேப் அப் ஓப்பனாக இருந்தால் என்ன, கேப் டவுன் ஓப்பனாக இருந்தால் என்ன, சந்தை எப்படி இயங்கிக் கொண்டிருந்தாலும் அன்றைய சந்தையின் கள நிலவரத்தையும் அதில் ஒவ்வொரு தனிப்பட்ட பங்கின் ஏடிபி துடிப்புக்கு ஏற்ப பைசெல் முடிவுகளை சரியாகவும் தேவைப்படும்போது மாற்றி யோசித்தும் என்ட்ரி, எக்ஸிட், எஸ்கேப் பாயிண்டுகளை நிர்ணயித்து தினவணிகம் செய்து கொண்டிருக்கும் நம் குருகுலத்தின் ஒரு சில மாணவர்களின் சென்ற வாரத்தின் தினவணிக குறிப்புகளை அடுத்ததாக நாம் பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நான் சத்தியமூர்த்தி, திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். மார்ச் மாதம் கடைசி வாரம் வந்து ரெண்டு நாள் ட்ரேடிங் ஹாலிடே, மூணு நாள் ட்ரேடிங் டேஸாக இருந்தது. அதில் வந்து இருபத்தி ஆறாந்தேதி வந்து நியூட்ரல் ரெண்டு பை ப்ரெஷர் இருந்தது. அன்றைக்கி எனக்கு எந்த ட்ரேடும் எடுக்கிற மாதிரி வாய்ப்பு அமையலை. இருபத்தி ஏழாந்தேதி வந்து நியூட்ரல் ட்ரெண்டு. நான் கான்கார் வந்து எயிட் எயிட்டி சிக்ஸுக்கு செல் பண்ணி எயிட் எயிட்டிக்கு பை பண்ணி எக்ஸிட் ஆனேன்.
இது மாற்றி யோசி கான்செப்டில் எடுத்தேன். இது ஒரு point six eight percent profit கிடச்சிது. அப்புறம் இருபத்தி எட்டாந்தேதி வந்து நியூட்ரல் ட்ரெண்ட் ஆரம்பித்து பை ப்ரெஷர் இருந்தது. நான் வந்து டேர்ன் பவர் வந்து மாற்றி யோசி கான்செப்டில் வந்து ஒன் த்ரீ செவன் ஜீரோவுக்கு பை பண்ணி ஒன் த்ரீ எயிட் ஃபைவ்க்கு செல் பண்ணி எக்ஸிட் ஆனேன். அது ஒரு one point zero nine percent profit. டோட்டலாக ப்ராஃபிட் டேக்ஸ் போக வந்து one point six zero percent ப்ராஃபிட்டில் அந்த வாரம் நான் ட்ரேட் முடித்தேன். Thank you sir.
Sir வணக்கம் சார், ரமேஷ் சார், கோயம்புத்தூர்லேருந்து சார். சார் லாஸ்ட் வீக் வந்து மண்டேயும் ஃப்ரைடே வந்து ட்ரேடிங் ஹாலிடே சார். நான் டியூஸ்டே வந்து மார்க்கெட் வந்து நியூட்ரல் மார்க்கெட் சார். நான் எடுத்த ஸ்டாக் வந்து கால் பால் சார். செல் பை பண்ணி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். வெட்னஸ்டே வந்து சார் மார்க்கெட் நியூட்ரல் மார்க்கெட்டு. நான் எடுத்த ஸ்டாக் வந்து பிஇஎல் செல் பை பண்ணி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். தேர்ஸ்டே வந்து சார் ஸ்டார்டிங்கில் நியூட்ரல் மார்க்கெட் இருந்தது. அதுக்கப்புறம் பையிங் ப்ரெஷர் ஜாஸ்தியானது. நான் வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து செல் பண்ணியிருந்தேன் சார். அப்புறம் திருப்பி மறுபடியும் மேலே போனதுனால திருப்பி ரிட்டர்ன் வரும்போது என்னோடய காஸ்ட்டு காஸ்ட்டில் எக்ஸிட் பண்ணிட்டேன் சார். ஓவராலாக போன வாரத்தில் வந்து ஒன் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டுங்க சார். என்னோடய அனுபவத்துலேருந்து நம்மளோட குருகுலத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து சமமான கல்வி போதிக்கப்படுது. நம்மளோட ஒவ்வொருத்தரோட திங்கிங் அந்த ஏபிலிட்டியை பொறுத்து, ஒவ்வொருத்தரோட வின்னிங் ஸ்பீடாக ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து, அவங்கவுங்களோட திங்கிங் அதை எப்படி யோசிக்கிறோம் அதை பொறுத்து இருக்குது. நம்ம இதுக்கு நமக்கு வந்து நல்ல புரிதலும் ஒரு விடாமுயற்சி வேணும். நான் இந்த குருகுலத்தில் வந்து இது மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணேன். ஆனால் அப்போ இருந்த பாடத்திட்டத்துக்கும் இன்றைக்கி உங்கள் நமக்கு எல்லாத்துக்கும் கிடைச்ச பாடத்திட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ வரவங்க ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு முழுமையான பாடத்திட்டத்தோடு உள்ளே வர்றீங்க. அதனால் முழுமையாக யூஸ் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து குருவோட கைடன்ஸோடு பயணிப்போம். நன்றி.
நான் திருநெல்வேலியிலேருந்து சபாபதி பேசுகிறேன். இந்த வாரம் டியூஸ்டே இருபத்தி ஆறாம் தேதி நியூட்ரல் ட்ரெண்டில் இருந்தது, பையிங் ப்ரெஷரில் இருந்தது. நான் முத்தூட் ஃபைனான்ஸுங்கிற ஸ்டாக்கை மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பதில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு zero point seven four percentage profit பார்த்தேன். அப்புறம் வெனஸ்டே இருபத்தி ஏழாம் தேதி வந்து நியூட்ரல் ட்ரெண்டில் இருந்துச்சு மார்க்கெட்டு. அதில் ஜீலுங்கிற கம்பெனியை மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தஞ்சில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு ஜீரோ பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்டேஜும், டோரன் பவருங்கிற ஸ்டாக்கை மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஒரு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு zero point three zero percentage profit பார்த்தேன். அதுக்கப்புறம் தேர்ஸ்டே இருபத்தெட்டாம் தேதி நியூட்ரல் ட்ரெண்டில் இருந்துச்சு, பையிங் ப்ரெஷரில் இருந்துச்சு மார்க்கெட். அதில் நான் வந்து செஞ்சுரி டெக்ஸுங்கிற ஸ்டாக் வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஆயிரத்தி அறநூற்றி எழுபதில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு one point two zero percentage ப்ராஃபிட்டோட அதை எக்ஸிட் ஆகிட்டேன். ஓவராலாக இந்த வாரம் வந்து ப்ரோக்கரேஜ் போக two point seven five percentage profit sir. Thank you sir.
வாழ்க வளமுடன். வணக்கம் சார், நான் வினோத், சென்னை ஆவடியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் மார்க்கெட்டு திங்கக்கிழமை லீவ் சார். செவ்வாய்க்கிழமை வந்துட்டு மார்க்கெட்டு ஓப்பனிங் வந்து நியூட்ரல் ஓப்பனிங் ஆகிட்டு அதுக்கப்புறம் பையிங் ப்ரெஷர் இருந்தது. நான் பிக் பண்ண ஸ்டாக் வந்துட்டு கோல்பால். அது மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் வந்துட்டு செல் பை பண்ணி point four eight percentage profit எடுத்தேன் சார். அன்றைக்கி எனக்கு வேறு எந்த ஷேரும் கிடைக்காததால் ஒரு ஷேரோட அன்றைக்கி நான் ட்ரேட் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
புதன்கிழமை மார்க்கெட்டு நியூட்ரல் கண்டிஷனு. அன்றைக்கி கேஸ்ட்ரால் இந்தியா மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் செல் பை பண்ணி point seven three percentage profit book பண்ணேன். வியாழக்கிழமை மார்க்கெட் நியூட்ரல் ஓப்பனிங்கு. அதுக்கப்புறம் பையிங் செல்லிங் சொல்லிட்டு மார்க்கெட்டு மாறி மாறி மாறிட்டே இருந்தது. அன்றைக்கி நான் பிக் பண்ண ஸ்டாக்கு பஜாஜ் ஃபின்சர்வ் செல் பண்ணேன். செல் பண்ணதுக்கப்புறம் அது மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆவரேஜ் பண்ணி மினிமம் ப்ராஃபிட் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜில் எஸ்கேப் ஆகிட்டேன் சார். வெள்ளிக்கிழமை மார்க்கெட் லீவ், குட் ஃப்ரைடே. இந்த வாரம் வந்துட்டு ப்ரோக்கரேஜ் போக ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் டோட்டலாக ப்ராஃபிட் புக் பண்ணேன் சார். Thank you sir.
வணக்கம், சிவகுமார் நெய்வேலியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் வெளியில் கோயில் போகிறதுனால வேலை இருந்ததுனால மூணு நாள் ட்ரேடிங்கும் நான் பண்ண முடியாமல் இருந்தது. அதனால் டீட்டெயில்ஸ் எதுவும் அனுப்ப முடியல. நன்றி, வணக்கம்.
நான் அரக்கோணத்துலேருந்து ராஜேஷ் சார். இந்த வாரம் ட்ரேட் பண்ண டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிக்கிறேன் சார். செவ்வாய்க்கிழமை வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது சார். செஞ்சுரி டெக்ஸ் வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்போதுக்கு பை பண்ணேன் சார். கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்கவே ப்ரோக்கரேஜ் கொடுக்குற ப்ராஃபிட் பார்க்குற மாதிரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்றில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். புதன்கிழமை வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது சார். கேஸ்ட்ரால் இந்தியா வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாற்பதுக்கு செல் எடுத்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கு எக்ஸிட் ஆகிட்டேன் சார். அந்த ஸ்டாக்கே மறுபடியும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பதுக்கு செல் எடுத்து நூற்றி தொண்ணூறு எண்பதுக்கு எக்ஸிட் ஆகிட்டேன் சார். அந்த அதில் ஓவராலாக ஒரு one point three percentage profit sir. வியாழக்கிழமை வந்து ட்ரேட் பண்ணல சார், லீவ் எடுத்துட்டேன் சார். இந்த வாரம் ப்ரோக்கரேஜு டேக்ஸ் போக ஒரு one point one percentage profit sir. நன்றி சார்.
சார் வணக்கம் சார், வினோத் பேசுகிறேன் கூடுவாஞ்சேரியிலேருந்து. இந்த வீக் வந்து டியூஸ்டே வந்து நியூட்ரல் ட்ரெண்டுங்க சார். கோல்பால் வந்து டூ செவன் த்ரீ ஃபைவ்ல செல் பண்ணியிருந்தேன். டூ செவன் டூ த்ரீ வரும்போது பாயிண்ட் ஃபோர் ஃபோர் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். அதுக்கப்புறம் வெனஸ்டே வந்து எல்என்டிஎஃப்ஹெச் ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட் எயிட் ஜீரோவில் செல் பண்ணியிருந்தேன் சார். அது வந்து one sixty point one zero வரும்போது எக்ஸிட் ஆகிட்டேன் sir. Point four four percentage ப்ராஃபிட்டுங்க sir. அதுக்கப்புறம் தேர்ஸ்டே வந்து பஜாஜ் ஃபின்சர்வ் வந்து one the one six three two point seven ஜீரோவில் செல் பண்ணியிருந்தேன் சார். அது அதை ஹை பிரேக் ஆகிட்டு நியூ ஹை வச்சது. அதனால் அது வெயிட் பண்ணி one six three two cost காஸ்ட்டில் exit ஆகிட்டேன் சார். இந்த வீக் வந்து பாயிண்ட் எயிட் எயிட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டுங்க சார். Thank you sir.